புதுச்சேரி அருகே ஆளில்லா ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற கார் மீது ரயில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்தவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுச்சேரி reddiyarpalayam பகுதியைச் சேர்ந்த vasu தனது மனைவியுடன் திருமணத்திற்கு சென்று காரில் வீடு திரும்பியுள்ளார். அப்போது கம்பம் நகர் பகுதியில் ஆளில்லா ரயில்வே கேட்டை கடக்க முயன்றபோது chennai யில் இருந்து புதுச்சேரி வந்து கொண்டிருந்த பயணிகள் ரயில் கார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தால் 100 மீட்டர் தூரத்திற்கு கார் தூக்கி வீசப்பட்டது. மேலும் இதில் பயணம் சேர்ந்த இருவர் பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
வண்டியில் வந்தால் வண்டியை விட்டேன் டர்னில் டப்புன்னு சத்தம் கேட்டுச்சு. என்ன பாம்பு அடிச்சுன்னு நினச்சேன். அப்புறம் வந்து என் மச்சான் வந்து வெளியே வந்தான், என்னடா பாம்பு அடிச்சுன்னு பார்த்தா அப்புறம் வந்து எங்கள் மாமனார் வந்து அங்கேருந்து வந்தார். வந்து என்னடான்னு பார்த்தா, ஏய் வாங்கடா வாங்கடா வண்டி கவுந்துத்துறோம். அப்புறம் ஓடி வந்து பார்த்தோம், வண்டி கவுந்து போயிடுச்சு. ரயில் அடிச்சு வண்டி கவுந்து போயிடுச்சு. அப்புறம் வந்து அந்த அம்மா உள்ளே இருந்தாங்க போலது. அவர் ஒரு ஆள் மட்டும் வெளியே வந்துட்டார். வெளியே வந்து அதை கண்ணாடி பக்கமாக வந்து மின் கண்ணாடி பக்கமாக வந்துட்டுக்கிறார். வந்தவொடனே அவர் அந்த அம்மா மட்டும் தூக்குறதுக்கு நாங்கள் எல்லாம் லேடிஸ் எல்லாமே வந்து தூக்கி நிமித்தி அந்த அம்மா மட்டும் தூக்கி ஆட்டோவில் ஏற்றி அனுப்பிட்டோம்.
எங்களுக்கு வந்து இங்க மெயினா வந்து கேட்டு போடணும். ஏற்கனவே 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு, car accident ஆச்சு. அவங்களுக்கு யாருக்கும் எதுவும் ஆகல. ஆனா இந்த தடவை வந்து ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட். ஒரு லேடிஸ் ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க. நாங்க குழந்தைங்களாம் நிறைய வச்சிருக்கிறோம். எங்களுக்கு கண்டிப்பா கேட்டு வேணும் எங்களுக்கு. அப்படிலாம் கண்டிப்பா எல்லாரும் குழந்தைங்க எல்லாருமே வந்து நாங்க கண்டிப்பா ரயில் ரோட்ல உட்காருவோம், ட்ரெயினை நிறுத்துவோம்.
இந்த விபத்து குறித்து முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.